அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I am Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, வாயில் வச்சதும் கரையக்கூடிய டக்குன்னு செய்யக்கூடிய கோதுமை halwa ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போம்னா வீடியோ போடுறேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. நிறைய பேர் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் ஒரு அன்பான ரிக்வஸ்ட், லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டக்குன்னு கோதுமை halwa செய்கிறதுக்கு நாங்கள் பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அது என்னன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு சீனி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து அதே டம்ளரில் அரைக்கப் அளவுக்கு நான் நெய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க சீனி வந்து சேர்த்துடலாம். ஒரு டம்ளர் சீனி சேர்த்துருக்கேன். அதுக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ சீனி வந்து நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரட்டும். பதம் எதுவும் தேவையில்லை. சீனி கரைஞ்சி நல்லா கொதிச்சு வந்தால் போதும். இப்போ பாருங்கள், சீனிலாம் நல்லா கரைஞ்சிருச்சு, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்து வச்சுருவோம். அடுத்து கடாய் வச்சுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல நெய், அதை சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மிச்சம் இருக்க மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதாவது எல்லா நெய்யும் சேர்க்க வேண்டாம், ஒரு ஸ்பூன் இந்த மாதிரி மிச்சம் இருக்க மாதிரி சேர்த்துக்கோங்க. நெய் வந்து நல்லா சூடானதும் முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், முந்திரி பருப்பு நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இதை எடுத்துருவோம். நீங்கள் எந்த கப்பில் கோதுமை மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்லையே மற்ற எல்லா பொருட்களையும் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ அதே நெய்யில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு பச்சை வாடை போய் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வர்ற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது ஹல்வாவோட கலர் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கெட்டி கெட்டியாக அந்த மாதிரி இருக்குல்ல, நம்ம கலந்து விட கலந்து விட அந்த கோதுமை மாவுலேருந்து நம்ம சேர்த்துருக்க நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு. இப்போ நல்லா ஸ்மூத்தாக வந்திருக்கு. அதே நேரம் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வந்து நெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்த நெய் வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு மாவு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. அதே நேரம் அதனோட பச்சை வாடையெல்லாம் போய் நெய்லாம் வெளியில் வர ஆரம்பித்து நல்ல ஒரு கலர் சேஞ்சும் வந்திருக்கு. இப்போ நாம் வந்து கரைச்சி வச்சுருக்கோம்ல சீனி, அதை வந்து சேர்த்துக்கலாம். அந்த சீனி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். எல்லா தண்ணியும் சேர்க்க வேண்டாம், பாதி சேர்த்துட்டு மீதி இருக்கிறத அப்புறமா நம்ம கலந்து விட்டுட்டு சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு சேர்க்கும் போது கட்டி கட்டியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நம்ம கலந்து விட கலந்து விட நல்லா சாஃப்டாக வந்துடும். ஏன்னா கோதுமை மாவு வந்து சீக்கிரமாகவே தண்ணியை நல்லா உறிஞ்சி எடுத்துரும். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சு. அடுத்து மீதி இருக்க சீனி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விடும்போது லோ ஃப்ளேமில் வச்சே கலந்து விட்டுக்கோங்க.
ஒரு டம்ளர் கோதுமை மாவு, ஒரு டம்ளர் சீனி, அரை டம்ளர் நெய், 2 கப் வந்து நம்ம வந்து சீனி கரைக்கிறதுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கோம். இதுதான் அளவு. இந்த அளவுகள் படியே எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக ஒன்று போல் கலந்து வந்துருச்சு. எந்த ஒரு கெட்டியுமே இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக ஒன்று போல் கலந்து வந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கணும். கோதுமை மாவு நம்ம நெய்யில் வறுத்துருக்கனால நல்ல வாசனையாகவும் இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா ஒன்று போல் திரண்டு வந்துருச்சு. எந்த ஒரு கெட்டியுமே இல்லை, நல்லா சாஃப்டாக இருக்குது. அடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல முந்திரி பருப்பு, அதை சேர்த்துக்கிடுவோம். கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுருவோம். நம்மளுக்கு வந்து திடீர்னு ஸ்வீட் சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி halwa செஞ்சு சாப்பிடலாம். டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். வேலைப்பாடும் அதிகமாக இருக்காது. அதே நேரம் நிறைய பொருட்களும் நமக்கு தேவைப்படாது. இப்போ பாருங்கள், நல்லா ஒன்று போல் கலந்து விட்டாச்சு. நான் கலந்து விடும்போதே பாருங்கள், அந்த நெய்யில் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதே மாதிரி நான் வந்து கரண்டி வச்சு நான் அமுக்கும் போது பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக நல்லா ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்னு. அவ்வளோதான், நம்மளோட வந்து halwa, கோதுமை halwa வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அந்த ஓரங்கள்லாம் நல்லா நெய் வந்து பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதை இன்னொரு மெத்தடில் நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக அந்த கரண்டியில் எடுத்துகிட்டு இப்படி தடவி பார்த்தீங்கன்னா நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்கணும். அதே நேரம் இந்த மாதிரி உருட்டி எடுக்கும்போது ஒட்டாமல் வரணும். நம்ம கையில் எடுத்து காட்டியிருக்கேன்ல, இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும். இந்த மாதிரி வந்துருச்சுன்னா நம்மளுக்கு வந்து halwa ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ சூப்பரான கோதுமை halwa வந்து ரெடி ஆயிடுச்சு. அதே நேரம் நெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து நல்லா சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட வந்து நான் கரண்டிலையும் எடுத்து காட்டுறேன். நம்ம இப்படி கரண்டியில் எடுத்து நம்ம போடும்போது அப்படியே பால் மாதிரி வந்து விழணும். கரண்டியில் ஒட்டாமல் நல்லா பால் மாதிரி வந்து விழணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குன்னு. இப்போ இந்த ஹல்வாவை நம்ம பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான நல்லா சாஃப்டான வாயில் வச்சதும் கரையக்கூடிய முக்கியமாக டக்குன்னு செய்யக்கூடிய கோதுமை மாவு halwa வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம செஞ்சுருக்கிறது கோதுமை மாவில் தான். ஆனால் வாசனை பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாமே சூப்பராக இருக்குது. பாப்பா வந்து எப்போ தருவீங்க மம்மி அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி நாம் வந்து சாப்பிட்டு பார்த்துடலாம். நம்ம சேனல்லையும் நிறைய halwa ரெசிபிஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நாம் இதை வந்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் கையில் எடுக்கும்போதே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வருது அப்படின்னு. கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. அதே மாதிரி அந்த ரா ஸ்மெல்ங்கிறது கொஞ்சம் கூட இல்லை. நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துருவோம். சூப்பராக இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி வாயில் வச்சதுமே கரைஞ்சி போகுது. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதில் இனிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் கோதுமை மாவுக்கு நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு சீனி சேர்த்துருந்தோம். அது கரெக்டாக இருக்குது. நீங்கள் நல்லா தித்திப்பாக சாப்பிடுவீங்க அப்படின்னா 1.25 டம்ளர் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ நல்லா தித்திப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் உப்பு சேர்க்க மறந்துட்டேன். ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ இனிப்பு வந்து நல்லா தூக்கலாக காட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த halwa வந்து செஞ்சு பாருங்கள். இந்த halwa recipe பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.